மக்களே, welcome back to channel Vaathi and Vaayadi. இன்னைக்கு நம்ம எஸ் திருப்பதி போக போகிறோம். ஸோ அதை தான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் ஃபுல்லாக நான் காட்டலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா லைக் ஒரு 12:30 அந்த மாதிரி ஆகுது. ஸோ திருப்பதி என்ன பிளான் அப்படின்னா, நாங்கள் டிக்கெட்ஸ்லாம் எதுவுமே புக் பண்ணலங்க. ஹானஸ்ட்லி ஒரு ரூம் கூட நாங்கள் வந்து புக் பண்ணல. எந்த ஒரு ப்ரீ பிளானுமே இல்லாமல் நாங்கள் வந்து கிளம்புறோம். இந்த மாதிரி நிறைய வாட்டி போயிருக்கோம். Because எங்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி அடிக்கடி நாங்கள் விசிட் பண்ணுற ஒரு கோவில் அப்படின்னா திருப்பதி. ஃப்ரம் my childhood நாங்கள் வந்து அடிக்கடி அங்கே போவோம். லைக் 2 months once இல்லை மந்த்லி ட்வைஸ் கூட நாங்கள் போவோம். ஸோ அந்த மாதிரி இப்போ தான் கொஞ்சம் like 4 months once, 5 months once அந்த மாதிரி போயிட்டுருக்கோம். ஸோ சின்ன வயசுலேருந்தே எங்கள் ஃபேமிலியில் எல்லாருக்குமே, நாங்கள் வந்து 3 சிஸ்டர்ஸ். ஸோ எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஃபேவரட் காட், அதுக்கப்புறம் ஒரு ஃபேவரட் பிளேஸ் அப்படின்னா நாங்கள் வந்து திருப்பதி தான் சொல்லுவோம். இங்கேருந்து நாங்கள் வந்து பைக்கில் கோயம்பேடு போயிட்டு அங்கே வந்து பைக் போட்டுட்டு அங்கேருந்து நம்ம பஸ் ஏறி நம்ம வந்து போகலான்ட்டு தான் இப்போ வரைக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ திருப்பதி போக போகிறோம். பட் எப்படி போக போகிறோம் அப்படின்னா பை வாக். ஸோ கீழேருந்து மேலே 7 மலையை ஏறி மேலே போக போகிறோம். எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், ஏன் வாத்தி வரல அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து ஒர்க்கிங் டேஸ்னால அவங்களுக்கு வந்து ஒர்க் இருக்குது. ஸோ அவங்களால வர முடியல. யூஸ்வலாக எப்போவுமே நாங்கள் திருப்பதி போனால் அவங்களும் வருவாங்க. பட் this time unfortunately அவங்களால வர முடியலை. ஸோ நெக்ஸ்ட் டைம் நம்ம வாத்தியை கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகலாம். இந்த டைம் வந்து நான் மட்டும்தான் போயிட்டுருக்கேன். ஸோ எஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி ஒரு யம்மியான வெஜிடபிள் ரைஸும் கீரையும் என் அம்மா பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் என்னோட அம்மா. இப்போ வந்து நாங்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இங்கேருந்து வந்து கிளம்ப போகிறோம். ஸோ மக்களே, கோயம்பேடு பஸ் ஸ்டாப்க்கு வந்துட்டோம் வெற்றிகரமாக. இங்கே பஸ்ஸு இல்லை, இருக்காது அப்படின்னு நினச்சோம். இல்லைன்னா வந்து கிளாம்பாக்கம் போகலாம், இல்லை மாதாவரம் போகலாம்னு நினச்சோம். லக்கீலி இங்கே வந்து பஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. பிளானே இல்லாத ஒரு ட்ரிப் அப்படிங்கிறதுனால எவ்வளோ பட்ஜெட் ஆகுது, பட்ஜெட்குள்ளே தான் போகிறோம். ஸோ எவ்வளோ பட்ஜெட் ஆகுது, எவ்வளோ செலவாகுது, இந்த பஸ் ஃபேர் எவ்வளோ, அதுக்கப்புறம் என்னென்னலாம் எக்ஸ்பென்சஸ் ஆகுது, எவ்வளோ பட்ஜெட்குள்ளே போகலாம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஸோ இப்போ வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு அந்த டிக்கெட் என்ன ப்ரைஸ் அப்படிங்கிறதும் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் வந்து ஒரு ஆஞ்சநேயர் பைத்தியம், அதனால ஸ்ரீராம ஜெயம் வந்து எழுதி ஒரு பேப்பர் பண்டில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். த்ரெட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ என் அக்கா கிட்ட கொடுத்து அதை வந்து கட்ட சொல்லியிருக்கேன். பஸ்ஸு காலியாக இருக்குது. ஸோ அதனால இந்த ஸ்ரீராம ஜெயம் இது வந்து நாங்கள் கட்டிட்டு அப்படியே கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் வந்து ஸ்டாக் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டே அப்படியே ஜாலியாக வந்து போகலாம்.
கைஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா பஸ் டிக்கெட்டோட ப்ரைஸு. ஒரு டிக்கெட் வந்து 230 ருபீஸ். சாப்பிட்டு ஒரு பயங்கரமான தூக்கம் போட்டு எழுந்திரிச்சிட்டோம். இப்போ வந்து நடக்கிறதுக்கு வந்து ரெடி ஆகுறோம். ஒரு 2:30 அந்த மாதிரி பஸ்ஸில் ஏறி இருப்போம். இப்போ டைம் வந்து 6 o'clock ஆக போகுது, இறங்க போகிறோம். ஸோ இறங்கி அங்கேருந்து படி ஏறுறதுக்கு வந்து அங்கேருந்து ஆந்திரா பஸ் எடுக்கணும். அலிப்பிரின்னு சொல்லிட்டு அலிப்பிரி வரைக்கும் போகணும்னு சொல்லிட்டு அங்கே போய் இறங்கிட்டு அங்கேருந்து நம்ம ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணணும்.
ஓ, குரலி வித்தையா?
கோவிந்தா! இதான் வந்து மச்ச அவதாரம்னு சொல்லுவாங்க. இது அவரோட அவதாரம். 2000 ஸ்டெப்ஸ் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். இன்னும் 1500 சம்திங் ஸ்டெப்ஸ் தான் இருக்கு. ஸோ ஹோப்ஃபுல்லி கடவுள் மேலே பாரத்தை போட்டு கோவிந்தான்னு சொல்லி ஏறிக்கிட்டே இருக்கு. கைஸ், அது வந்து புளியா மரம். இப்போதான் அங்கேருந்து ஒரு புளியங்காய் வந்து கிடச்சது எங்களுக்கு. நாங்கள் மேலே வந்துட்டோம். ஒரு 9:30க்கு அப்புறம் தான் நெக்ஸ்ட் பேட்ச் விடுவாங்க அப்படின்றதுனால இங்கே பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் வந்து சாப்பிட்றதுக்காக உட்காந்துருக்கோம். சூடு சூடாய் ஆவி பறக்கும் மேகி.
వేడి వేడికి మ్యాగీ.
அது வந்து கயிறு ஓபன் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நான் போய் பார்த்தா என் கையில வந்து பிரசாதம் கொடுத்தாங்க. சாம்பார் சாதம் கொடுத்துருக்காங்க. எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணிட்டு சொல்றேன். கைஸ், நான் கூட எப்படி இருக்குமோ என்னமோ நினைச்சேன். செம்ம சூப்பரா இருக்கு. நெய்யெல்லாம் பயங்கரமா போட்டிருக்காங்க. Tirumala திருப்பதி தேவஸ்தானம் வந்து இவ்வளோ பண்றாங்க அப்படின்னு என்னால நம்பவே முடியல. மேல வந்து எத்தனையோ கோடி பேருக்கு வந்து அன்னதானம் டெய்லியும் நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுவும் ஒரு பக்கம் கொடுக்குறாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருக்கு.
கோவிந்தா
மாமா திட்ட போறாங்க மாமா.
கோவிந்தா, பசிக்குது கோவிந்தா, திறந்து விடு கோவிந்தா.
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
நம்ம பஸ்ல வரும்போது ஸ்ரீராம ஜெயம் எழுதி கட்டணும்ல, அது வந்து இந்த ஆஞ்சநேயருக்கு தான் நான் வந்து வேண்டியிருந்தேன். ஸோ சக்ஸஸ்ஃபுல்லி அது வந்து கட்டி முடிச்சு போட்டும் முடிச்சிட்டோம். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் தான், லைக் ஒரு 500 ஸ்டெப்ஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். சீக்கிரமாகவே ரீச் ஆகிடலாம். ஸோ இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 9 o'clock அந்த மாதிரி இருக்கும். நம்ம ஒரு 9:30 அந்த மாதிரி போயிடலாம்.